அன்னைக்கு காலையில ஸ்கூலுக்கு கிளம்பும் போதே அவ்வளவு ஒரு சந்தோஷத்தோட கிளம்புனா. அத பார்த்த விஜய், என்ன பாப்பா, இப்பெல்லாம் உனக்கு வீட்டை விட ஸ்கூலுக்கு போறதுதான் ரொம்ப புடிச்சிருக்கு போல அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த செல்லக்குட்டி, ஆமாம்பா, அங்க எனக்குன்னு ஒரு மேம் இருக்காங்க, அவங்க என்னை அவ்வளவு அன்பா கவனிச்சுக்கிறாங்க. எனக்கு அம்மாவே இல்லல்லப்பா, அதான் நான் அவங்களையே அம்மாவா நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். இத கேட்டதும் விஜய்க்கு கோபம் வந்துருச்சு. இங்க பாரு காவேரி, இப்படியெல்லாம் பேசக்கூடாது. உனக்கு அம்மான்னா அது ஒருத்தவங்க மட்டும்தான், அந்த இடத்துல வேற யாரையும் வச்சு பார்க்காதுன்னு கண்டிப்பா சொல்லிட்டாரு. காவேரிக்கு அப்பவே புரிஞ்சிடுச்சு, அப்பா கிட்ட அம்மாவை பத்தி பேசினாலே கோபம் வரும்னு. அப்புறம் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பி போனாங்க. ஸ்கூல் கேட்ல விட்டதும் விஜய், நேத்து உன்னை உள்ள கொண்டு போய் விட்டேன், இன்னைக்கு நீயே கிளாஸு கண்டுபிடிச்சு போயிருவலன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த சிறுமி ரொம்ப தைரியமா, நீங்க போங்கப்பா, எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டா. ஆனா விஜய் வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்திலேயே ஸ்கூல் பிரின்சிபல் கிட்ட இருந்து ஃபோன் வருது. சார், உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, பயங்கரமா காய்ச்சல் அடிக்குது, வந்து கூட்டிட்டு போங்கன்னு சொன்னதும் விஜய்க்கு பதட்டமாகிடுச்சு. ஐயோ, ஆசை ஆசையா ஸ்கூலுக்கு போன புள்ளைக்கு இப்படி ஆகிடுச்சேன்னு ஓடி போய் பார்த்தா பாப்பா காய்ச்சல் அழுதுட்டு இருக்கா. உடனே அவளை ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போய் டாக்டர் கிட்ட காட்டிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ஆனா வீட்டுக்கு வந்தும் காய்ச்சல் குறையவே இல்லை. விஜயும் அவங்க தாத்தாவும் பாப்பா பக்கத்திலேயே உட்கார்ந்திருக்கும் போது காவேரி தூக்கத்திலேயே எனக்கு மேம பார்க்கணும், மேம் வேணும்னு உளர ஆரம்பிச்சா. விஜய் குழம்பி போய் இருக்கும்போது தாத்தாதான், விஜய், பாப்பா அடிக்கடி ஒரு மேம் பத்தி சொல்லுவாளே, ஒருவேளை அவங்கள தான் கேக்குறாளோன்னு ஒரு யோசனை சொன்னாரு. மறுபடியும் டாக்டரை வீட்டுக்கே வரவழைச்சு பார்த்தப்போ, பாப்பா யாரையோ ரொம்ப ஏங்கி போய் தேடுறா, அவங்க வந்து கவனிச்சாதான் இந்த காய்ச்சல் குறையும், மருந்து மாத்திரையால மட்டும் இதை சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. வேற வழி இல்லாம விஜய் பிரின்சிபலுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொன்னாரு. அந்த பிரின்சிபல் மேடமும் ரொம்ப நல்லவங்க. அதனால அந்த டீச்சரை காவேரி வீட்டுக்கு அனுப்ப ஒத்துக்கிட்டாங்க. அந்த டீச்சர் வேற யாரும் இல்ல, நம்ம காவேரி தான். பிரின்சிபல் சொன்னதும் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு விஜய் வீட்டு அட்ரஸை தேடி புடிச்சு வந்து வாசல்ல நின்னு கூப்பிடுறாங்க. விஜய் மேல இருந்து வேகமா ஓடி வந்து வாசல்ல நிக்கிறவங்கள பார்த்ததும் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாரு. காவேரியா, இத்தனை நாளா நம்ம பாப்பாவுக்கு இவங்க தான் டீச்சரான்னு அவருக்கு ஒண்ணுமே புரியல. பின்னாடியே வந்த தாத்தாவும் காவேரிய பார்த்ததும் அப்படியே ஆடி போயிட்டாரு. ஐயோ, காவேரி உயிரோட இருக்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சே, இப்ப விஜய் கேக்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு திருதிருன்னு முழிச்சாரு. விஜய் பதட்டத்துல காவேரியோட கைய புடிச்சு, காவேரி, நீ உயிரோட தான் இருக்கியா? நீ இறந்துட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேனே, உள்ளவான்னு கூப்பிட காவேரியோ கைய உதறிட்டு, சார் முதல்ல கைய விடுங்க, நீங்க யாரையோ நினைச்சிட்டு என்கிட்ட இப்படி பார் பேசுறீங்க, உங்களை எனக்கு முன்ன பின்ன கூட தெரியாது, நான் என் ஸ்டூடெண்ட் காவேரிய பார்க்க வந்த டீச்சர் அப்படின்னு ரொம்ப அந்நியமா பேசுறாங்க. விஜய்க்கு மனசு உடைஞ்சு போச்சு. ஒரு பக்கம் காவேரி தன்னை அடையாளம் தெரியலன்னு சொல்றா, இன்னொரு பக்கம் தாத்தா போய் சொல்லிருக்காருன்னு தெரியுது. தாத்தா கிட்ட ஏன் இப்படி பண்ணீங்க, அவ உயிரோட இருக்கும்போதே இறந்துட்டான்னு ஏன் பொய் சொன்னீங்க என்ன கோபமா கேக்குறாரு. தாத்தா அழுதுகிட்டே மன்னிப்பு கேக்குறாரு. விஜய் எதை பத்தி யோசிக்கிறதுனே தெரியாம மேல ஓடி போய் பாப்பாவை பார்க்கறாரு. அங்க காவேரி மேம் வந்த உடனே பாப்பாவுக்கு காய்ச்சல் காணாம போயிருச்சு. பார்த்தீங்களாப்பா, நான் சொன்ன மேம் இவங்கதான், இவங்கதான் எனக்கு அம்மா மாதிரின்னு பாப்பா சந்தோஷமா சொன்னதும் தான் விஜய்க்கு எல்லாம் புரியுது.
பாப்பா விடாம, மேம் நீங்க டெய்லியும் எங்க வீட்டுக்கு வந்து எனக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கணும்னு கேட்க காவேரியும் சரின்னு சொல்லிட்டாங்க. இது விஜய்க்கு பெரிய நிம்மதியை கொடுத்தது. எப்படியும் காவேரி இனி தினமும் வீட்டுக்கு வருவா. மெல்ல மெல்ல அவளுக்கு பழைய ஞாபகங்களை கொண்டு வந்து அவளை தன் மனைவியா வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு விஜய் மனசுக்குள்ள உறுதி எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் ரொம்ப அன்பா அவங்கள கார்ல கூட்டிட்டு போய் அவங்க வீட்ல விடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் எப்ப ஒன்னு சேருவாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் காரை ஓட்டிக்கிட்டே அடிக்கடி சைடு மிரர் வழியா காவேரிய பாக்குறாரு. ஆனா காவேரி ரொம்ப அமைதியா ஏதோ ஒரு தெரியாத நபர் கூட வண்டியில போற மாதிரி ஜன்னல் வழியா வேடிக்கை பார்த்துட்டு வராங்க. விஜய்க்கு மனசுக்குள்ள ஆயிரம் கேள்விகள். காவேரி, நிஜமாவே உனக்கு என்ன அடையாளம் தெரியலையா, இல்ல ஏதோ கோபத்துல இப்படி நடிக்கிறியா அப்படின்னு கேட்கணும்னு துடிக்குது. ஆனா அவங்களோட அந்த அந்நியமான பார்வை அவரை தடுக்குது. காவேரி சொன்ன இடத்துல காரை நிறுத்தினதும், ரொம்ப thanks sir, பாப்பாவுக்கு இனிமே உடம்பு சரியாயிடும், கவலைப்படாதீங்க, நான் நாளைக்கு ஈவினிங் கண்டிப்பா வர்றேன்னு சொல்லிட்டு இறங்கி போயிட்டாங்க. விஜய் அங்கேயே நின்னு அவங்க போறதே பார்த்துட்டு இருக்காரு. விஜய் வீட்டுக்கு வந்ததும் நேரா தாத்தா கிட்ட போறாரு. தாத்தா, இப்போ சொல்லுங்க, காவேரி இறந்துட்டான்னு எதுக்காக என்கிட்ட பொய் சொன்னீங்க? அவ உயிரோட தான் இருக்கான்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு ரொம்ப எமோஷனலா கேக்குறாரு. தாத்தா கண்ணீர் விட்டுக்கிட்டே, விஜய், அன்னைக்கு நடந்த விபத்துல அவளுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் போயிருச்சுன்னு டாக்டர் சொன்னாங்க. அவங்க குடும்பத்துல இருந்தவங்க அவளை வேற இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. நீ அவளை நினைச்சு உருகிக்கிட்டு இருந்தா உன் வாழ்க்கை வீணாயிடும்னு தான் அப்படி ஒரு பொய்யச் சொன்னேன். என்ன மன்னிச்சிருப்பான்னு கால்ல விழாத குறையா அழுகுறாரு. மறுநாள் சாயந்தரம் ஆகுது. குட்டி காவேரி வாசல்லையே நின்னுட்டே இருக்கா. மேம் வந்துருவாங்களாப்பான்னு கேட்டுக்கிட்டே இருக்கா. கரெக்டா காவேரி மேம் வராங்க. அவங்கள பார்த்ததும் பாப்பா ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டா. அன்னைக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கும்போது காவேரி அந்த வீட்டை சுத்தி பாக்குறாங்க. ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்வு அவங்களுக்குள்ள வருது. செவுத்துல இருக்கிற ஒரு போட்டோவை பார்த்துட்டு அப்படியே நின்னுடுறாங்க. அதுல இருக்கிறது அவங்க தான், ஆனா முகம் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. விஜய் மெதுவா பக்கத்துல வந்து, மேடம், இந்த போட்டோல இருக்கிறவங்க யாருன்னு தெரியுதான்னு கேக்குறாரு. காவேரி ரொம்ப யோசிச்சுட்டு, தெரியலையே சார், ஆனா இவங்கள பார்க்கும்போது எனக்கு ஏதோ கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க. விஜய்க்கு அப்பதான் புரியுது, அவங்களுக்கு நிஜமாவே பழைய ஞாபகம் இல்லைன்னு. இப்போ விஜய்க்கு முன்னாடி இருக்கிற ஒரே வழி காவேரிக்கு தெரியாமலேயே அவங்க மனசுல மறுபடியும் இடம் பிடிக்கிறது தான். பாப்பாவை ஒரு காரணமா வச்சு காவேரிய அடிக்கடி வீட்டுக்கு வர வச்சு பழைய ஞாபகங்களை மெல்ல மெல்ல கொண்டு வர விஜய் பிளான் பண்றாரு. அடுத்த நாள் ஸ்கூல்ல ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங் வருது. அங்க விஜய் போகும்போது காவேரி மத்த டீச்சர்ஸ் கூட பேசிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு சின்ன விபத்து நடக்குது. ஒரு டேபிள் சரிஞ்சு காவேரி மேல விழப்போக விஜய் ஓடி போய் அவங்கள காப்பாத்துறாரு. அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு பேரோட கண்ணும் சந்திக்குது. காவேரியோட கண்ணுல ஒரு சின்ன மின்னல். இதே மாதிரி ஒரு சம்பவம் முன்னாடி நடந்திருக்கோ அப்படின்னு அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
விஜய் காவேரி காதல் மறுபடியும் மலருமா, இல்ல காவேரியோட குடும்பம் குறுக்கே வந்து நிக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் அந்த ஸ்கூல்ல நடந்த விபத்திலிருந்து காவேரிய காப்பாத்துன அந்த நிமிஷம் ரெண்டு பேரோட பார்வையும் ஒன்னா கலக்குது. காவேரியோட மனசுக்குள்ள ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு. சார், thanks sir அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கிருந்து நகர்ந்து போயிடுறாங்க. ஆனா விஜய்க்கு மட்டும் மனசு படபடன்னு அடிச்சுக்குது. காவேரி, உன் கண்ணுல என்ன தெரியுது, ஆனா உன் மனசுல நான் ஏன் இல்ல அப்படின்னு தனக்குள்ளேயே கேட்டுக்கிறாரு. அன்னைக்கு சாயந்தரம் காவேரி வழக்கம் போல குட்டி காவேரிக்கு பாடம் சொல்லித்தர வீட்டுக்கு வராங்க. அன்னைக்குன்னு பார்த்து விஜய் ஒரு பழைய பாட்டை மெல்லமா ஒலிக்க விடுறாரு. அது காவேரிக்கு ரொம்ப புடிச்ச பாட்டு. அந்த பாட்டை கேட்டதும் காவேரி கையில இருந்த பேனா அப்படியே கீழே விழுது. ஏதோ ஒரு பழைய ஞாபகம் அவங்க மண்டைக்குள்ள மின்னி மறையுது. பாப்பா, மேம், என்னாச்சு, ஏன் பேனாவை போட்டீங்க கேக்க, இல்லடா செல்லம், இந்த பாட்டு எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு, ஆனா எங்கன்னு தான் தெரியலன்னு சொல்றாங்க. இத தூரத்துல இருந்து கவனிச்ச விஜய்க்கு ஒரு சின்ன நம்பிக்கை வருது. மெல்ல மெல்ல அவங்களுக்கு பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்தலாம்னு முடிவு பண்றாரு. அப்போதான் அந்த வீட்டுக்குள்ள ஒரு புது நபர் வராரு. அவர் வேற யாரும் இல்ல, காவேரியை இப்போ பாத்துக்கிற அவங்களோட அண்ணன் முறை வேடத்துல இருக்கும் ஒருத்தர். காவேரி, நேரமாச்சு கிளம்பு, வீட்டுக்கு போகணும்னு ரொம்ப அதிகாரமா கூப்பிடுறாரு. விஜய்க்கு அவரை பார்த்த உடனே ஏதோ சரியில்லைன்னு தோணுது. விஜய் முன்னாடி வந்து, யார் நீங்க மேடமே, ஏன் இவ்வளவு அவசரமா கூப்பிடுறீங்க என்ன கேக்குறாரு. அந்த ஆள் ஒரு நிமிஷம் மிரண்டு போயிட்டு, நான் இவளோட அண்ணன், நாங்க இங்க பக்கத்துல தான் தங்கியிருக்கோம், இவளுக்கு உடம்பு அப்பப்போ முடியாம போகும், அதான் கூப்பிட வந்தேன்னு சொல்லிட்டு காவேரிய வேகமா கூட்டிட்டு போயிடுறாரு. தாத்தா கிட்ட விஜய் வர்றாரு. தாத்தா, அந்த ஆள் யாருன்னு தெரியுதா? காவேரிக்கு அண்ணன் யாரும் இல்லையே. தாத்தா தலைய குனிஞ்சுக்கிட்டு, விஜய், அன்னைக்கு அந்த விபத்துக்கு அப்புறம் காவேரிய ஒரு கும்பல் தான் காப்பாத்தி கூட்டிட்டு போனாங்க. அவங்க யாரு, எதுக்கு அவளை வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாதுப்பா. நான் கேட்டப்போ அவங்க என்ன மிரட்டுனாங்க அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. விஜய்க்கு இப்பதான் விஷயம் புரியுது. காவேரி ஏதோ ஒரு பெரிய சதிவலைக்குள்ள சிக்கியிருக்காங்க. அவங்களுக்கு ஞாபக மறதி வந்தத யாரோ தப்பா பயன்படுத்திக்கிறாங்கன்னு தெரியுது. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகும்போது விஜய் அந்த ஆளை ரகசியமா பின்தொடர்ந்து போறாரு. அங்க ஒரு பழைய பங்களாவுக்குள்ள அந்த ஆள் போறான். அங்க போனதும் காவேரிய ஒரு ரூம்ல உட்கார வச்சு, இங்க பாரு, நீ அந்த வீட்டுக்கு போறது பாப்பாவுக்கு பாடம் சொல்லித்தர மட்டும்தான். அங்க இருக்கிற மத்தவங்க கூட அதிகமா பேசக்கூடாது, புரியுதான்னு மிரட்டுறான். விஜய் ஜன்னல் வழியா இதையெல்லாம்